வணக்கம். உங்க வாழ்க்கையில இறக்க குணத்தால ஏமாந்து போன மனுஷங்க நீங்களா இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களை பார்த்த உடனே இலகின மனசுங்க, இறக்க குணம் படைச்சவங்க, தனக்கே இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும், அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து சிரிக்கிற மனுஷங்க அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேரு முட்டாள்தனத்தால ஏமாந்தவங்களை விட இறக்க குணத்தால ஏமாந்தவங்க தான் அதிகமா இந்த உலகத்துல இருக்கிறாங்க. ஏன்னா இங்க துரோகிகளும் பச்சோந்திகளும் வாழக்கூடிய உலகம் இது. கொஞ்சம் கூட கில்ட் ஃபீலே இல்லாத உங்களால பலன் அடைஞ்சவங்க, நீங்க செஞ்ச உதவினால வாழ்க்கையில உயர்ந்தவங்க எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றி கடன் நினைச்சு பார்க்காம, நீ எல்லாம் பெருசா என்னத்த செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்னு நம்மளையே பேசக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு முன்னால இறக்க குணமா இருக்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனம் தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களோட லைஃப்ல ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க பாவம் பார்த்து, ஐயோ பாவமே, நாம இவங்களுக்கு இந்த உதவி பண்ணியே ஆகணும், அவ்வளோ கஷ்டத்துல இருக்காங்கன்னு நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணிருப்பீங்க. கடைசியில என்ன பண்ணுவாங்கன்னா, நீ என்ன பெருசா செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்னு எப்ப சொல்லுவாங்கன்னா, லைஃப்ல பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படியே திரும்பி பார்த்தாலும் உங்களை மதிக்காம போய்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு தயவு செஞ்சு சொல்றேன், உதவி பண்றதுக்கு முன்னால, இறக்கப்படுறதுக்கு முன்னால கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இங்க உதவி பண்றது தப்பே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உதவி பண்றது நல்ல கேரக்டர் தான். ஆனா அதை யாருக்கு செய்யறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? உங்களையே அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களை மட்டம் தட்டணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு இவங்களெல்லாம் இறக்கப்பட்டு சில விஷயங்களை நீங்க பறி கொடுத்து அவங்களுக்காக நீங்க நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை நல்லா வச்சு செஞ்சிருவாங்க. சோ அதனால பார்த்து தெளிவா சூதானமா நடந்துக்கோங்க. அதே மாதிரி இங்க விருப்பம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் வழிகள். விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் காரணங்கள். நீங்க உதவி செஞ்ச மனுஷங்களா இருக்காங்க பாத்தீங்களா, உங்ககிட்ட தேவை அப்படிங்கறதுக்காக ஆயிரம் வழிகளை வச்சு உங்ககிட்ட வந்து அப்படியே கெஞ்சி கொஞ்சி கூத்தாடி அவங்களுக்கு தேவையான காரியத்தை உங்ககிட்ட இருந்து சாதிச்சதுக்கு அப்புறம் ஆயிரம் காரணங்கள் சொல்லுவாங்க. எதுக்காகனா உங்களை அவாய்ட் பண்றதுக்கு, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போறதுக்கு ஆயிரம் காரணங்களை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற உலகம் அப்படி. அதனால நீங்க யாரையும் கோச்சுக்கிட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்க தெளிவா இருக்கணும். உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும், ஒவ்வொரு விஷயத்த நீங்க கடந்து வரும்போதும், அதுல இருந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு பாடம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எத்தனை தடவை அடிபட்டாலும் புத்தியே வராதுங்க. மறுபடியும் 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 போய் சேத்துல விழுகிற மாதிரி சில பிரச்சனைகள்ல போய் விழுந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை நாம ஒரு இடத்துல பிரச்சனையில மாட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய அறியாமை. ஆனா மறுபடியும் மறுபடியும் நம்ம போய் அதே பிரச்சனையில சிக்கிறோம், இல்ல அதே தப்ப பண்றோம் அப்படின்னா அது நம்முடைய முட்டாள்தனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி நாமளா போய் குட்டையில விழுகிறப்போ அந்த கடவுளே நினைச்சாலும் உங்களை காப்பாத்த முடியாது. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஒரு சிலர்கிட்ட நம்ம என்னதான் அன்பையும் பாசத்தையும் கொட்டி கொடுத்தாலும் பதிலுக்கு அவங்க கிட்ட அவங்க நமக்கு தர்றது வலியும் வேதனையுமா தாங்க இருக்கும். சோ இது நிறைய பேருங்க கொடுத்து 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 ஏமாந்து போயிருப்பாங்க. அது அன்பு பாசம் மட்டும் கிடையாது, பணமும் நிறைய பேருங்க. நிறைய பேரு நம்மளோடவங்க, நம்மளோட சொந்தக்காரங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நிறைய காசு பணத்தை இழந்திருப்பாங்க. நிறைய அன்பு பாசத்தை வச்சு அதையும் இழந்து போயிருப்பாங்க. கடைசியில உங்களுக்கு கிடைக்கிறது என்னன்னா ஏமாற்றம் தான். அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதே மாதிரி விட்டு கொடுங்க, நிறைய பேருக்கு விட்டு கொடுங்க, அது தப்பே கிடையாதுங்க. ஆனா உங்களை மதிக்காதவங்க உங்ககிட்ட வந்து சில விஷயங்களை கேக்குறாங்க, இல்ல உங்களை மதிக்காம விட்டுட்டு போறாங்க அப்படின்னா சீ போன்னு நீங்களும் விட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு சொந்த பந்தம்லாம் முக்கியம்தான், அதை விட தன்மானம் அப்படிங்கிற ஒண்ணு உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. தன்மானத்தை இழந்துதான் அது நமக்கு தேவையா அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அது அன்பு, பாசம், காசு, பணம் எதுவா வேணாலும் இருக்கட்டுங்க, உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. அது யார் முன்னாலையும் நீங்க இழந்துராதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்ற, எல்லாருக்கும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு சொல்ற, யாருக்கிட்டையும் இறங்கி போகாதீங்க. ஒரு அளவுக்கு மேல நீங்க இறங்கி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மதிப்பை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. நீங்களே அடுத்தவங்க முன்னால உங்களை சீப்பா காமிச்சுக்கிறீங்க. நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நான் நிறைய தடவை உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன். என்னோட கணவர் கூட அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவாங்க அப்படின்ட்டு, யாருக்கிட்டையும் இறங்கி போகாத, உன்னோட லெவலை நீயே குறைச்சிக்காத அப்படின்னு பல தடவை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? ஒரு தடவை பூனை போய் சூடு பட்டுக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுதடவை போணுச்சுன்னா அதை அதை பார்த்தா பயமா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் எப்படின்னா, ஒரு தடவை நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது தடவை நல்லா சிரிச்சு பேசுனாங்கன்னா மறுபடியும் அவங்க நல்லவங்கன்னு நம்பிடுற ஒரு கேரக்டரா தான் நான் இருந்தேன். ஸோ இப்பவும் அப்படிதான். சில நேரத்துல என் மனசு என்ன தோணும், அவங்க அப்படிதான் இருந்தாங்க பட் மாறிட்டாங்க அப்படின்னு நானே சில நேரத்துல மாறிடுவேன். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, காலம் போக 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 உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிய ஆரம்பிக்கும். இங்க யாரும் யாருக்காகவும் கிடையவே கிடையாதுங்க. ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துறாங்க, ஒரு தடவை உங்களை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா மறுபடியும் மாறிடுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க வார்த்தையில மாற்றம் இருக்குமே தவிர அவங்க மனசுக்குள்ள அதே அழுக்கு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். மறுபடியும் எந்த விஷயத்துல உங்களை ஹர்ட் பண்ணலாம், உங்களுக்கு துரோகம் பண்ணலான்னு நோட்டம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நேரம் வரும்போது சரியான நேரத்துல உங்களுக்கு குழிய பறிச்சுட்டு உங்களை அந்த குழியில தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒரு தடவை ஒரு இடத்துல அடிபட்டுட்டீங்க, கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருங்க. அவங்கள ஒரேடியா விட்டுட்டு வந்துருங்க அப்படின்லாம் நான் சொல்லலைங்க. சில நேரத்துல சில உறவுகள் கிட்ட இருந்து நம்மளால பிரிஞ்சு வரவே முடியாது, வேற வழி இல்லை. நாம எல்லாம் ஒரு ஃபேமிலியா இருக்கோம், இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையிலயும் இருப்பீங்க. ஆனா அவங்கள எப்படி கடந்து போறது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கலாம். அவங்க கிட்ட இருந்து அப்பப்ப உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறதுக்கு நரி மாதிரி கொஞ்சம் யோசிங்க. சோ இவங்க இப்படி பண்றாங்க, இது சரிதானா இது தப்பு தானான்னு ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிங்க. யோசிக்கிறது ஒண்ணும் தப்பு கிடையாதுங்க. முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் ஏமாந்து போனதுக்கு அப்புறம் நீங்க யோசிக்கிறது தான் முட்டாள்தனம். ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னால நீங்க யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, அது புத்திசாலித்தனம். அதை நல்லா புடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில ஒரு இடத்துல ஒருத்தவங்க கிட்ட அடிபட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறப்பையும் நீங்க கேர்ஃபுல்லா இருங்க, மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி இங்க தேவை முடிஞ்சதும் விலகக்கூடிய நண்பர்களா இருக்கட்டும், சொத்து இருந்தா மட்டும் உறவாடுற சொந்த பந்தங்களா இருக்கட்டுங்க, பணம் இருந்தா மட்டும் பாசம் காட்டுற அந்த சில மனுஷங்களா இருக்கட்டும், இவங்க கிட்ட இருக்கிறத விட அனாதையா இருக்கிறது எவ்வளவோ மேல் இல்ல. யோசிச்சு பாருங்க. நம்ம கிட்ட ஒரு காரியம் ஆக ஆகணும், நம்மளால தேவைகள் இருக்கு அப்படின்னா மட்டும் நம்ம கிட்ட ஒட்டி உறவாடக்கூடியவங்க அவங்களோட தேவை முடிஞ்சு போச்சு அப்படின்னா அழகா விலகி போய்கிட்டே இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான சில பேர்கிட்ட சிக்கி தவிக்கிறதை விட அனாதையா தனிமையில இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ உங்க லைஃப்ல நிறைய பேர்கிட்ட நீங்க பட்டு அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்ப என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் தனிமையில இருக்கிறேன், சில நேரத்துல இந்த தனிமை எனக்கு ஆறுதலா இருக்கு. இன்னும் சில நேரத்துல உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். சோ எல்லாரும் ஃபேமிலியோட ஹாப்பியா இருக்காங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, ஜாலியா அவங்க ஃபேமிலியோட வெளியில போறாங்க, ஆனா நான் மட்டும் தனிமையில அனாதை மாதிரி இருக்கிறேனே அப்படின்னு சில நேரத்துல உங்க மனசுக்குள்ள ஆதங்கம் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
சோ உங்களுக்காக யாரும் இல்லாமலாம் கிடையாதுங்க. உங்க மேல உண்மையா அன்பு பாசம் வைக்கிறவங்களே இருக்காங்க. ஆனா அவங்கள விட்டுட்டு நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு துரோகம் பண்றவங்க, உங்களை யாரு ஏமாத்த நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் உங்க பாசத்தெல்லாம் காமிச்சிட்டு, அத வந்து அவங்க திரும்பி காமிக்காத, அதனால நீங்க விரக்தியாகி தனிமையில வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதுதான் உண்மை. எல்லாருக்குமே அவங்கள நேசிக்கிற ஒரு உறவு கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. ஒருவேளை யாருமே இல்ல அப்படின்னா கூட வருத்தப்படாதீங்க. யாரோட சுயநலத்துக்காகவும் உங்களை பயன்படுத்தாம நீங்க அமைதியா உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர, தனிமையில இருக்கிறமே அப்படின்லாம் என்னைக்குமே வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அதே மாதிரி நீங்க கெட்டவனா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் கெட்டது பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்க ஒவ்வொருத்தருக்கும் நல்லது பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யாருக்கெல்லாம் நல்லது பண்ணுனீங்களோ அவங்களே உங்களை கெட்டவங்கன்னு முத்திரை குத்திருவாங்க. அதனால ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நீங்க நல்லதே செஞ்சாலும் கெட்டதைத்தான் செய்யறேன்னு சொல்லக்கூடிய உலகம் இது. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களோட லைஃப்ல நீங்க எல்லாருக்குமே நல்லதுதான் செஞ்சிருப்பீங்க. ஆனா யாருக்கெல்லாம் நீங்க நல்லது செஞ்சீங்களோ அவங்க தான் முக்கியமா என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க மனசு அந்த நேரத்துல ரொம்ப வலிக்குங்க, கஷ்டமா இருக்கும். இவங்களுக்கு போய் நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் செஞ்சோமே, ஆனா இவங்க போய் நம்மள கெட்டவங்கன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்லாம் மனசுக்குள்ள ஆதங்கம், வருத்தம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அந்த ஒரு சிச்சுவேஷனை நீங்க அமைதியா கடந்துதான் ஆகணும். சோ மனுஷங்க இப்படித்தான் அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சோ மறுபடியும் எங்கேயும் போய் ஏமாறாம இருக்கிறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடம். சோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க உயிரே நிரந்தரம் இல்லாத போது உறவுகள் மட்டும் எப்படி நிரந்தரமா இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் யோசிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதுக்குமே கவலையே பட மாட்டீங்க. இங்க உறவுகள் உங்களை தூக்கி வச்சு ஆடுறதும், உங்களை தூக்கி எறிஞ்சு பேசுறதும், இதுக்கெல்லாம் காரணம் நீங்க அவங்க மேல வச்சிருக்கிற அன்போ பாசமோ எதுவுமே கிடையாதுங்க. உங்ககிட்ட இருக்கிற காசு பணம் தாங்க. நல்ல பணம் வச்சிருக்கீங்க, கௌரவமா இருக்கீங்க, காரு பங்களா வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஒரு பதவி புகழ்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உங்க ஒண்ணுமே யாருன்னே தெரியாதவங்க கூட அவங்க எனக்கு தெரியும் அப்படின்னு உங்களை பார்த்து பெருமைப்பட்டுக்குவாங்க. ஆனா காசு பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க சொந்தக்காரங்க கூட யாருன்னே தெரியல அப்படின்னு உங்களை உதறி தள்ளிட்டு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. சோ உங்க வாழ்க்கையில உங்களோட தேவைக்காகவும் அடுத்தவங்க உங்களை மதிக்கிறதுக்காகவும் கண்டிப்பா உங்களுக்கு பணம் முக்கியமான ஒண்ணு. அதனால தயவு செஞ்சு சொல்றேங்க, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை விட கஷ்டமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சம்பாதிச்ச பணத்தை சேவ் பண்றது. நிறைய பேரு சம்பாதிக்கிற பணத்தை எல்லாத்தையும் சுத்தி இருக்கிறவங்களுக்காக செலவு பண்ணிட்டு, தானம் பண்ணிட்டு, கடைசியில யாராவது நமக்கு பத்து ரூபா தருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. சோ தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காதீங்க. நீங்க நீங்க வந்து சம்பாதிக்கிறத கொஞ்சம் இறுக்கி புடிச்சு சேர்த்து வைக்கிறதுக்கு பழகிக்கோங்க. மனசுல இருக்கிற அந்த கவலைகள் எல்லாத்தையும் எல்லா உறவுகள் கிட்டையும் கொட்டி தீத்துறாதீங்க. ஏன்னா அந்த கவலை மேல ஏறி நின்னு சவாரி பண்ணி உங்க வாழ்க்கைய வேடிக்கை மாதிரி ஆக்கி அதை பார்த்து ரசிக்கக்கூடிய உலகம் இது. சோ எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிடாதீங்க. இங்க நேரம் இருந்தா மட்டும் நம்ம கூட பேசக்கூடிய உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தேவையே இல்லைங்க. நேரமே இல்லைனாலும் எவ்வளவு நாள் ஆனாலும் அந்த குணம் மனம் மாறாம நம்ம கூட எப்பயுமே அன்பா பாசமா இருக்காங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட உறவை என்னைக்குமே விட்டு கொடுத்துறாதீங்க, விட்டுட்டும் வந்துடாதீங்க. அதெல்லாம் ஒரு பொக்கிஷம், அதை புடிச்சு வச்சுக்கோங்க. என்னைக்குமே தினமும் உங்களை நேசிங்கிற நேசிக்கிறவங்களுக்காக கொஞ்ச நேரமாவது செலவிடுங்க. அவங்கள தயவு செஞ்சு அலட்சியப்படுத்திடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் இருந் இருக்கும்போது அவங்க நம்மளுக்கு வேணும்னு நினைக்கும் போது அவங்க உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இருக்கும் போதே சந்தோஷமா அனுபவிக்க பழகிக்கோங்க. இன்னும் சொல்ல போனா அன்பான உறவுகள் கிடைச்சாங்கன்னா அவங்கள தக்க வச்சுக்க பழகிக்கோங்க. அன்பானவங்க கிட்ட பேசணும்னு நீங்க வந்து நேரம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, மனசுக்குள்ள பேசணும்னு நினைச்சீங்கன்னாவே போதும், நேரம் காலெல்லாம் தன்னால அமையும். அதுதான் உண்மைங்க. இங்க ஒருத்தரோட தேவையை பொறுத்து தான் உங்ககிட்ட பேசக்கூடிய நேரமே நிர்ணயிக்கப்படுதுங்க. யோசிச்சு பார்த்துக்கோங்க. தேவை அதிகமா இருந்துச்சுன்னா அதிக நேரம் பேசுவாங்க, தேவையே இல்லைன்னா பேச மாட்டாங்க. தேவை கம்மியா இருந்துச்சுன்னா அமைதியா கொஞ்ச நேரம் பேசிட்டு முக்கியத்துவம் கொடுக்கறது கூட குறைச்சிக்குவாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகங்க. ஒருத்தரோட சுயநலத்துக்காக நாம ப பயன்படுத்துறோம் அப்படின்னு நம்மளுக்கு என்னைக்கு தெரியுதோ அதுதான் நம்ம வேதனையிலேயே ரொம்ப கொடுமையான ஒரு வேதனைங்க. சோ இத்தனை நாளா அவங்க சுயநலத்துக்காகத்தான் நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படின்னு நினைச்சு பாக்குறப்பவே நம்ம மனசு கொஞ்சம் வேதனையா தான் இருக்கும். அதையும் நீங்க கடந்துதான் ஆகணும். ஏன்னா அவங்க மேல தப்பு கிடையாது. நீங்க அவங்கள வந்து எப்படி சொல்றது, அவங்க வந்து உங்களை நல்லா வச்சு யூஸ் பண்றதுக்கு நீங்க உழைச்சிருக்கீங்க, ஒத்துழைச்சிருக்கீங்க, அதுதான் உண்மை. சோ நமக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப கேஷுவலா இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த எதிரிலாம் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கூடவே இருக்கிற நாம் அன்பா பாசமா நினைச்சோம் பாத்தீங்களா, அவங்க தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதுதான் உண்மைங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.